திமுக நபர்களை வந்து ஊபி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது சரியா? Is it right or wrong? What you feel about it?
ஊப்பின்னா அவங்களுக்கு என்ன மீனிங்னு எனக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள், which I feel is very nice to call someone.
உடன்
ஏன் அப்படின்னா, யார் யார் வயத்தில் வித்தியாசமான ஃபேமிலிஸ்லேருந்து வந்தாலும் நீ என்னோட பிரதர் தான், நீ என்னோட சிஸ்டர் தான் அப்படின்றது தான் உடன்பிறப்பே அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க.
ம் திமுக தவிர்த்து அஹ், இன்னொரு கட்சியில் வந்து உங்களுக்கு எந்த தலைவர் வந்து ரொம்ப பிடிக்கும்?
பல விமர்சனங்கள் இருந்தாலும் I like Jayalalithaa அம்மா. She was very bold, she is inspiring. பல மாற்று சிந்தனைகள், கருத்துக்கள் இருக்குது. பட் ஸ்டில் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடுனா அது ஜெயலலிதா அம்மா தான்.
ஜெயலலிதா.
So she is an inspiration.
So மகளிர் விடியல் பயணம் செய்யும் பெண்களை ஓசி டிக்கெட்டுன்னு அமைச்சர் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து சரியா? Is it right?
No, அவர் சொல்ல வந்த கருத்துன்றது வேற. பட் பொதுவாக பொதுவெளியில் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற வேர்டை திடீர்னு அவர் அதுக்கு ஃப்ரேம் பண்ணதுன்றது வந்து தவறாக வந்து சித்தரிக்கப்பட்டது. ஸோ ஒரு ஸ்டேட்டுடைய C M he is telling that this is the investment for women who's the future அப்படின்னு. ஆனால் அது பெருசாக ப பேசும் பொருளாக மாறலை. ஒரு சின்ன வார்த்தை அது வந்து தவறுதலாக வந்து சொல்லும்போது அது திரிச்சு அதை வச்சு ஒரு பெரிய அரசியல் ஒரு நாடகம் வந்து ஏற்றப்பட்டது.
ஸோ நாலு வருஷத்துல வேற எந்த கட்சியும் செய்யாதது வந்து திமுக செய்த மிகப்பெரிய சாதனைனா ஒன்று ஏதாச்சும் சொல்லுங்க. Any one.
In love with காலை உணவு திட்டம். எங்கே போனாலும் முதல்ல ஏன் அப்படின்னா, காமராஜர் எப்படி ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து இன்னைக்கு படித்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறதுக்கு காரணமும் எனக்கு இன்றைய காமராஜராக தான் வந்து முதல்வர் வந்து தெரிகிறாரு.
இப்போ சொன்னீங்க. ம்.
Not because I mean to D M K I'm saying this.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.